இன்று தமிழகம் முழுவதுமே மதுபானங்களை ஒழித்து தமிழக அரசை கண்டித்து நமது பிரேமலதா விஜயகாந்த் தேமுதிக தொண்டர்கள் எல்லாருமே போராட்டம் மற்றும் ஆர்ப்பாட்டம் நடத்துகின்றனர். இன்றைய தினத்தில் பார்த்தீங்கன்னா நமது கேப்டன் குரலில் கணீர் என்று ஒலிக்கப் போகுது. நமது விஜயபிரபாகரன் அவர்தான் கேப்டனை போலவே களமிறங்கி இன்று போராட்டத்தை சென்னையில் 4 மணி அளவில் தொடங்குகிறார். மற்ற தமிழகத்தில் உள்ள எல்லோருமே மாவட்டங்கள், வட்டங்கள் எல்லா இடங்களிலுமே போராட்டங்கள் இன்று கடுமையாக இருக்கும். நமது கேப்டன் குரலில் நமது விஜயபிரபாகரன் அவர், நமது தோற்றத்தில் இனி விஜயபிரபாகரன் அவர் தான் மதுவை ஒழிப்பதற்காகவே நமக்கு ஸ்டாலின் எதிராக நமது போட்டியை இன்று நம்ம தொடங்குகிறோம், போராட்டத்தை தொடங்குகிறோம். எந்த கட்சி வந்தாலும் வராட்டாலும் தேமுதிக மக்களுக்காக குரல் கொடுக்கும் ஒரு மக்களின் நாயகன் கேப்டனின் சேவை தொண்டர்களில் என்றைக்குமே நிலைத்து கொண்டு இருக்கும். கேப்டன் விஜயகாந்த் எப்படி அந்த கட்சியை வழிநடத்தி கொண்டு வந்தாரோ அதுபோல தான் விஜயபிரபாகரன், பிரேமலதா விஜயகாந்த் அவர்களும் மக்களுக்கு என்ன சேவை செய்யணுமோ அதை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அன்னதானமும் பொறுத்த வரைக்கும் அன்னதான பிரபுவாக தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அதே போல் இன்று மதுவிலக்கு போராட்டத்தை பொறுத்த வரைக்குமே இன்று தமிழகம் பூரா நடக்கும் தேமுதிக தொண்டர்கள் மிக சிறப்பாக வழிபட வேண்டும். கரெக்டான முறையில் அமைதியாக நம்ம என்ன பண்ண வேண்டுமோ, என்ன வாசகங்கள் சொல்ல வேண்டுமோ அதை சொல்லுங்கள். எல்லோருமே அமைதியாக அந்த இடத்திலிருந்து என்னென்ன பண்ணணுமோ அதை கரெக்டாக பண்ணணும். மிக தெளிவாக நமது விஜயபிரபாகரன் அவர்கள் இன்று கணீர் குரலில் மற்ற தமிழகத்திற்காக போராட முதல் களத்தில் இறங்கினார். மிகப்பெரிய ஒரு வெற்றி வாய்ப்பினை நமது விஜயபிரபாகரனை மாதிரியே ஒரு நல்ல தலைவர் நமக்கு தேர்ந்தெடுப்பதற்கு நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. நம்ம கேப்டன் போலவே அவரும் நல்ல குணம் படைத்து ஒரு நல்ல.